எவரையும் நம்ப முடியாது, யாருக்காகவும் எங்கள் பெறுமதியான வாக்குகளை நாங்கள் அளிக்கவும் முடியாது. ஆகவே எங்களுக்கு இருக்கக்கூடிய தெரிவுகள் எது என்பதை, எது சரியான தெரிவு என்பதை, அது பொது வேட்பாளராக இருக்கலாம் அல்லது நாங்கள் வாக்களிக்காமலே ஒதுங்கி இருக்கலாம். இந்த ரெண்டு தெரிவுகளிலே எது சரியானது என்பதை நாங்கள் விஞ்ஞானபூர்வமாக அறிவியல் பூர்வமாக செய்ய வேண்டும். உண்மையில் இந்த ரெண்டு நிலைப்பாடுகளுமே ஒரு ஒருமித்த புள்ளியில் தான் இருப்பதை நான் உணர்ந்து பார்க்கின்றேன். சிங்கள அரசியல் சக்திகளை நாங்கள் நம்ப முடியாது. இந்த கட்டத்தில் நாங்கள் எது சரி என்பதை நாங்கள் எங்களுடைய கட்சி அரசியல் சார்ந்தில்லாமல் மக்கள் நலனை முன்னிறுத்தி ஒரு விஞ்ஞான பூர்வமாக அரசியல் அறிவின் பூர்வமாக நாங்கள் தேர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம்.
இப்பொழுது கடந்த 6 மாதம் 7 மாதத்துக்கு மேலாக ஒரு பொது வேட்பாளர் தொடர்பாக தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகின்றது. என்னை பொறுத்தவரையில் என்றும் இல்லாதவாறு இன்று அது தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, சிங்கள அரசியல் சமூகத்திற்குள்ளும் அது ஒரு பேசு பொருளாக தமிழாக்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை கொண்டு வர இருக்கிறார்கள், அதனுடைய தேவை என்ன, அது வேணுமா வேண்டாமா போன்ற பல விடயங்கள் தொடர்பாக பேசப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. தமிழ் மக்கள் மீண்டும் மீண்டும் வந்த சகல ஜனாதிபதிகளாலும் அரசாங்கங்களாலும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை நாங்கள் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமாக இருந்தால் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்பது முதலாவது கேள்வி. வாக்களிப்பதனூடாக நாங்கள் என்னத்தை சாதிக்கப் போகின்றோம் என்பது இன்னொரு கேள்வி. ஆகவே அந்த வகையில் நான் நம்புகின்றேன், இந்த வரக்கூடிய இந்த ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் சரியான முறையில் கையாள்வதற்கு தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அரசியல் கட்சிகள் அதனை சரியான முறையில் கையாள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதென்பது எமது உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கு, அடுத்த கட்டமாக நாங்கள் பல்வேறு பட்ட தரப்புகளுடன் பேசுவதற்கு, அது ராஜதந்திரிகளாக இருக்கலாம், ஜனாதிபதியாக இருக்கலாம், இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம், உங்களுக்கு அதற்கான ஒரு தரமான ஒரு இடத்தை அது எங்களுக்கு ஏற்படுத்தி தரும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
ஒரு நிலைப்பாட்டை முன்வைத்து விட்டு அந்த நிலைப்பாட்டிற்கு வாருங்கள் என்று கேளுங்கள். இங்கே பொது வேட்பாளரை நிறுத்த கோருபவர்கள் கடந்த 15 ஆண்டுகளிலே OTRCயை நிராகரிக்காதவர்கள், 13ஆம் திருத்த சட்டத்தை வலியுறுத்தி கொண்டிருப்பவர்கள், 2022ஆம் ஆண்டு தை 18ஆம் தேதி இந்திய பிரதமர் மோடிக்கு 13ஆம் திருத்த சட்டத்தை வலியுறுத்தி கடிதம் எழுதியிருப்பவர்கள், கையொப்பமிட்டு கடிதம் எழுதியிருப்பவர்கள், பொது வேட்பாளர்களாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி நாங்கள் உலகத்துக்கு என்ன செய்தியை சொல்ல போகிறோம்? நாங்கள் ஒரு பேரம் பேசுகின்ற சூழலை உருவாக்க போகிறோமா? இல்லை என்று சொல்லினால் இந்திய மேற்கு நாடுகளுடைய எடுபிடிகளாக இருந்து நாங்கள் அவர்களுக்கு தேவைப்படாதவர்களை அகற்றுவதற்கும் தேவைப்படுகின்றவர்களை பாராளுமன்றத்துக்கு அதிகாரப்படத்துக்கு கொண்டு வருவதற்கும் நாங்கள் எங்களுடைய வாக்குகளை பயன்படுத்தி எங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் அளிக்கப் போகிறோமா என்பதை தீர்மானிக்க வேண்டும்.